நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய ஃப்ரீ ஓன் கார்ஸ் வேணும், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள வண்டி வேணுங்கிறவங்க இங்கே வரலாம்.
வண்டி வெறும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு இனோவா. ஆனால் வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரி இருக்காது, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று மாதிரி இருக்கும். ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனருக்கு ஸ்கார்பியோ எஸ் எயிட்டு. இந்த வண்டிக்கு சன்ரூஃப் வேறு வந்துடும், டாப் ஓப்பன் வேறு இருக்குது.
Needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the
Leather seat, original leather. Air bag பார்த்தீங்கன்னா இதில் பத்து ஏர் பேக் வரும், மொத்தத்துக்கு பத்து ஏர் பேக் வரும். இப்போலே இனோவா கிறிஸ்டா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது.
Welcome to Tamil twenty four seven YouTube channel. இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம பார்க்க இருக்குது ஜேஜே கார்ஸ். ஜேஜே கார்ஸில் நமக்கு ஃப்ரீ ஓன் கார்ஸ் நிறையா இருக்குது. இனோவாவில் மொத்தமே நாலு இனோவா இருக்குது. க்ரூசர் ரெண்டு க்ரூசர் இருக்குது. அதே போல் எக்கோ ஸ்போர்ட்டு, சாண்டஃபி, அப்புறம் எர்டிகா, டவேரா, ஸ்விஃப்ட்டு போன்ற எல்லா sedan car, seven seater car நிறைய அவைலபிள் இருக்குது. அப்படியே வாங்க அவங்க யாருக்குள்ள போவோம். நான் சொன்ன எல்லா காருமே இருக்குது. நம்ம ஜீப் கூட அப்டேட்டில் தாங்க இருக்குது. உங்களோட லொக்கேஷன் பார்க்கும்போது ராஜபாளையம் டு மதுரை மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. உங்களோட Contact Number எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள். இந்த காரை பற்றி ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக நம்ம அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஜேஜே கார் பார்க்கக்கூடிய கார் பாருங்கள். இனோவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், we variant. Owner பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் இருக்கும். மற்றபடி கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பாடி லைன் பாருங்கள், ஹை குவாலிட்டியில் இருக்கும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எண்பது பெர்சன்ட் இருக்கும். மற்றபடி இன்டீரியர் பாருங்கள், என்ன இன்டீரியர் காட்டுங்க, இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். சீட் கவர் பார்த்தா ஹை குவாலிட்டியில் இருக்குது. டேஷ்போர்ட்லாம் ஜென்யூனாக இருக்கும். ஏசிலாம் செம்ம கூலிங்காக இருக்கும். வண்டி எடுத்தால் எந்த வித வேலைப்பாடும் பார்க்க தேவையில்லை, அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த கார் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கேட்டுட்ருக்கோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இதோட Contact Number பாருங்கள், ஸ்க்ரீனில் மேலே வரும். வணக்கம் ஃப்ரெண்ட், ஜேஜே கார்ஸ் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு இனோவா. ஆனால் வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரி இருக்காது, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று மாதிரி இருக்கும். எல்லாமே ஃபுல் ஆல்ட் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக ரீபெயிண்ட் பண்ணியிருக்கு, ரீஸ்டோர் எல்லாமே பண்ணியிருக்கு, நியூ சோஃபா மாற்றிருக்கு. நாலு அலாய்வீல் வேறு புதுசு போட்டிருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா மூணு டயர் ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும், ஒரு டயர் மீடியமாக இருக்கும். மற்றபடி இன்டீரியர் பாருங்கள், ஆனால் உள்ளே பாருங்கள், சீட் கவர் பாருங்கள், ஃபுல்லாக எதான் புதுசு தான். ஏசி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும்.
இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்டுட்ருக்கோம். விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க குறைச்சி கொடுக்கலாம். கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா J J cars Madurai main road Rajapalayam. Contact number பாருங்கள், ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜேஜே கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு இனோவா பி மாடல். இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு. அதோட பாடி லைன் பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஒரு கோடு கூட இருக்காது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும். ஓனர் பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு ரெண்டு ஓனர். இந்த காருக்கோட விலை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்டுட்டு இருக்கோம். இது ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, நேரில் வாங்க நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா J J cars Madurai main road Rajapalayam. Contact number பாருங்கள், ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். ஜேஜே கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பாருங்கள், ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனருக்கு ஸ்கார்பியோ எஸ் எயிட்டு. கார் பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சின்ன கிராச்சஸ் கூட இருக்காது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்ட் இருக்கும். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ஃபேன்சி நம்பரு. டீல் பாருங்கள், கேஸ் போர்டெலாம் கம்மியில் வந்த மாதிரியா இருக்கும், ஜென்யூனாக இருக்கும். அப்பல்சர் பாருங்கள், அப்பல்சர்லாம் ஹை குவாலிட்டியில் இருக்கும். இந்த வண்டி எடுத்தால் எந்த வேலையும் பார்க்க தேவையில்லை, அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்டுருக்கோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, அந்த காருக்கு என்ன குறைச்சி பண்ணணுமோ பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் தான் இருக்குது. கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா J J cars Madurai main road Rajapalayam. Contact number பாருங்கள், ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். கார் தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஜேஜே கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பாருங்கள். எல்லோரும் விரும்பி கேட்கக்கூடிய கார் செவன் சீட்டில் இது ஒன்று தான். மாருதி எர்டிகா விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபது மாடல். வண்டி வெறும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பாருங்கள், சீட் கவர் போட்டிருக்கு எக்ஸ்ட்ரா. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் எப்படி வந்துச்சோ அப்படியே இருக்கும். ஹரி வெரி குவாலிட்டியாக இருக்கும். மற்றபடி ஃப்ரண்ட் பம்பர் பேக் பம்பர் எல்லாம் ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கேட்டுட்ருக்கோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த கார் நம்ம பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா J J cars Rajapalayam. Contact number பாருங்கள், ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். கார் தேவைப்படுங்க கால் பண்ணுங்கள். ஜேஜே கார்ஸ் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Honda City V X model diesel variant. Owner பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் இருக்கும். தேர்ட் ஓனர் தான். ஆனால் வண்டி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கும். பாடி லைன் சூப்பராக இருக்கும். மற்றபடி இன்டீரியர் பாருங்கள், பக்கா ஜென்யூனாக இருக்கும்.
சீட் கவர் இப்போ தான் போட்டது. நூடுல்ஸ் மேட் வந்துடும். ஃபோர் டி மேட் வந்துடும். Full and full company service record தான். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கேட்டுட்ருக்கோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, குறைச்சி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு சன்ரூஃப் வேறு வந்துடும். டாப் ஓப்பன் வேறு இருக்குது. இந்த கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பாருங்கள், J J cars, Madurai main road, Rajapalayam. இந்த கார் தேவைப்படுறவங்க Contact Number ஸ்க்ரீனில் மேலே இருக்கும், கால் பண்ணுங்கள். ஜேஜே கார்ஸ். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டைட்டானியம் வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டில் இருக்கும். அதோடைய சீட் கவர் பாருங்கள், கலர் சீட் கவர் காட்டு, கம்பெனி சீட் கவர் போட்டிருக்கோம். ரெட்ரோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். டேஷ் யூஸ் பண்ணலாம், எல்லாமே புதுசாக இருக்கும். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது. மற்றபடி இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறோம். விலை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வாங்க, நெகசபிள் பண்ணி கொடுத்துடலாம். கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா J J cars, Madurai main road, Rajapalayam. Contact number பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். கார் தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்மகிட்ட பார்க்கக்கூடிய கார் பாருங்கள், டீ போர்டு. டீ போர்டுலேயே இனோவா கிறிஸ்டா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் செகண்ட் ஓனரில் இருக்குது. கார் பாருங்கள், நாலு டயருமே மற்றபடி புது டயரு. சீட் கவர் இப்போ தான் போட்டிருக்கு, புது seat cover. Seat cover touch screen set ஒன்று வந்துடும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் எடுத்தோம்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும், பதினாறு மாதிரியாகவும் இருக்காது. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது. இன்சூரன்ஸு ஒன்பதாம் மாதம் முடியுது. லைஃப் டாக்ஸ் வண்டி. வண்டியில் மற்றபடி ஒரு கோடு கூட இருக்காது. ஒரே ஒரு இடத்துல ஒரு சின்ன டின்ட்டு மட்டும் இருக்குது. மற்றபடி கிராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஹை குவாலிட்டியில் இருக்கும். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது. இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்டுருக்கோம். இது விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வாங்க, நம்ம குறைச்சி கொடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா J J cars, Madurai main road, Rajapalayam. Contact number பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். தேவைப்படுற மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஜேஜே கார்ஸ். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி கார்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஹுண்டாய் சாண்டபி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செகண்ட் ஓனரில் இருக்குது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டில் இருக்கும். சீட்டு பாருங்கள், leather seat, original leather. Airbag பார்த்தீங்கன்னா இதில் பத்து ஏர் பேக் வரும். மொத்தத்துக்கு பத்து ஏர் பேக் வரும். ஒரு டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். பயனியர் செட்டு இருக்குது. பாடி லைன்லாம் அடிபடாத பாடி லைன். இது இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப லோ லோ ப்ரைஸு. புது வண்டி பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது லட்ச ரூபா வரும். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறோம்.
விலை பார்த்தீங்கன்னா இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா JJ cars, Madurai main road, Rajapalayam. Contact number பாருங்கள், ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். கார் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி. ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஜேஜே கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் சாண்டபி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. நாலு டயர் ஒரு எண்பது பர்சன்டில் இருக்குது. அதோட வண்டி பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கும், ஹை குவாலிட்டி இருக்கும். கார் பார்த்தீங்கன்னா ஒரு seven seat car, seven seat கார்லேயே குவாலிட்டியான கார் இது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதிமூணு கடைக்கு, பதிமூணுக்கு பதினாலு கடைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் பவர் உண்டா, சென்ட்ரல் லாக் ரிமோட் வந்துடுது. ஒன்று பன்னெண்டு ஒன்று இருபது ஒன்று இருபதுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்டுட்ருக்கோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பாருங்கள், JJ cars, Madurai main road, Rajapalayam. Contact number பாருங்கள், ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். கார் தேவைப்படுறோம்னா கால் பண்ணுங்கள். ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஜேஜே கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீளமான வண்டி, ஃபோர்ஸ் குருசர், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. நாலு டயருமே ரேடியல் டயர் போட்டிருக்கு. எல்லா வண்டிக்கும் சாதா டயர் போட்டிருப்பாங்க, ஆனால் இதுக்கு நாலுமே ரேடியல் டயர் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் இருக்குது. சீட் கவர் புதுசு, பேட்டரி புதுசு, நாலு டயருமே புதுசு, இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். பாடிலாம் நீங்கள் பார்த்தா எல்லாமே டிங்கரிங் வேலையும் பெயிண்டிங் வேலையும் எல்லாம் பார்த்து வச்சுருக்கோம். இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறோம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, குறைச்சி கொடுத்துடலாம். குருசர் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா JJ cars, Madurai main road, Rajapalayam. நம்ம வண்டி வேணுங்கிற ஆளுக்கு Contact Number பாருங்கள், ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி. ஜேஜே கார்ஸ் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு Swift Z X I plus top model. வண்டி பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கும். எங்களுக்கு லோக்கல் நம்பர், ஒரே ஓனர், நாலு டயருமே புது டயர். பாடி லைன் பாருங்கள், ஒரு கிராச்சஸ் கூட இருக்காது. அடிபடாத வண்டி, ஃபேன்சி நம்பரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பாருங்கள், அஞ்சு லட்சத்தி இருபதாயிரரூவா கேட்குறோம். பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பாருங்கள், JJ cars, Madurai main road, Rajapalayam. இந்த வண்டி வேணுங்க Contact Number ஸ்க்ரீனில் மேலே இருக்குது. தேவைப்படுங்க கால் பண்ணுங்கள். நன்றி. ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஜேஜே கார்ஸ் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு Nissan Micra X V model, top model. இதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அலாய்வீல் போட்டிருக்கு, ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்கு. வண்டி ஹை குவாலிட்டி இருக்கும். ஒரு பாடி அடிபடாத பாடி, டீசல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்டுகிட்டு இருக்கோம். விலை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
இதோட Contact Number பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா JJ கார்ஸ், மதுரை main road, ராஜபாளையம். JJ கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய கார் பாருங்கள். ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செகண்ட் ஓனரில் இருக்குது. ஐ டுவெண்ட்டிலே அஸ்டா டாப் மாடல். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணே ஏழு லட்ச ரூபா கேட்டுட்டு இருக்கு. விலை ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா JJ cars, Madurai main road, Rajapalayam. Contact number பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் மேலே இருக்கும். கார் தேவைப்படுற மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதாவது இவங்ககிட்ட நிறைய ப்ரீ ஓன் கார்ஸ் நிறையா இருக்குது. இனோவா மட்டுமே ஒரு நாலு இருக்குது. அதுபோல் க்ரூசர் ரெண்டு இருக்குது. அதுபோல் நான் சொன்ன மாதிரி எல்லா எர்டிகா, எக்கோ ஸ்போர்ட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குது. இவங்க எல்லா வண்டிக்குமே ஃபைனான்ஸ் வசதி எல்லாம் பண்ணி தராங்க. இவங்க Contact Number எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. இது போல் மேலும் வீடியோகளுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி.